மாண்புமிகு முதல்வர்கள்ட்ட கைண்ட்லி ரிக்வஸ்ட் வந்து பண்ணியிருக்கிறோம். தயவுசெய்து பாண்டிச்சேரியில் கடல் நீரை குடிநீராக்க வேண்டாம் என்று ரிக்வஸ்ட் கொடுத்துக்கிறோம். ஏன்னா அதனால் வந்து மீனவர்களுடைய எதிர்காலம் வந்து வாழ்வு வந்து பாதிக்கப்பட்டுடும். இது வந்து மற்ற அதாவது வந்து பாலைவன பகுதி உள்ள இடங்களில் மட்டும்தான் கடல் நீரை வந்து குடிநீராக்குற திட்டம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நம்மக்கிட்ட வந்து 609 குளங்கள் இருக்குது, 84 மிகப்பெரிய ஏரிகள் இருக்குது. இந்த ஏரிகள்லாம் தூர்வாரி குளங்கள்லாம் சுத்தப்படுத்திட்டு அதில் நீர் மழை நீரையும் வருகின்ற நமக்கு தமிழ்நாட்டிலேருந்து கிடைக்கிற மற்ற நீரையும் சேர்த்து வச்சாலே நமக்கு வந்து தண்ணீர் வந்து கிடைச்சிரும். மேலும் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இந்த அரசாங்கம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வீடுகள்கிட்ட வந்து மழைநீர் சேகரிப்பு திட்டமே இல்லை. அதை அரசு அதிகாரிகள் வந்து செய்யணும். ஸோ இதுக்காக ஒரு ஸ்கீமை போட்டு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 450 கோடி ரூபாய்க்கு நான் வந்து மாண்புமிகு முதலீட்டு வந்து கொடுத்துருக்குறேன். இவ்வாறு நீங்கள் செஞ்சீங்கன்னா டோட்டலாக ஒட்டு மொத்தத்துக்கு நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற அத்தனை வீடுகளுக்கும் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை அரசே எடுத்து நடத்தணும். அது இல்லாமல் குளங்களையும் ஏரிகளையும் தூர்வாரி அதுலேயும் மழைநீரை வந்து குளம் அந்த ரொம்பிடுச்சுன்னா மேலே உள்ள தண்ணிகள் ஆட்டோமேட்டிக்காக கீழே பூமிக்கு போயிட்டோம்னா ஒட்டுமொத்த தண்ணீரும், அதாவது நீங்கள் அப்படியே கற்பனை நினச்சி பாருங்கள், பாண்டிச்சேரியில் இருக்கிற அத்தனை வீடுகளுடைய தண்ணீரும் பூமிக்குள்ளே இறங்கணும். அதே மாதிரி ஏரிகளில் வர தண்ணீரும் பூமிக்குள்ளே இறங்கணும். ஒட்டு மொத்தமாக இறங்கக்குள்ள அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக கீழே கீழே பள்ள பகுதியில் இருக்கிற சீ வாட்டருக்கு நேராக வரும். வரும்போது ஏற்கனவே உப்பு தண்ணி கலந்த அந்த தண்ணீரெல்லாம் சேர்ந்து ஆட்டோமேட்டிக்காக கடலுக்கு போயிடும். ஸோ ரொட்டேஷனில் பண்ண பண்ண நமக்கு வந்து தண்ணி வந்து கிடைக்க, நமக்கு வந்து நல்ல தண்ணியாக கிடைக்கும். இதுதான் அந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீமுக்கு வந்து மாண்புமிகு முதலீட்டு வந்து சொல்லியிருக்கிறேன், கடல் நீரை குடிநீராக்கிற திட்டத்தை மட்டும் தயவுசெய்து கைவிட்டுடுங்கன்ற அது வந்து முதல்வர் வந்து பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லிக்கிறேன்.
சாதாரணமாக மனு கொடுத்துருக்கலாம், காலில் விழுந்து கேட்குற அளவுக்கு அவ்வளோ முக்கியமான விஷயம் தான்.
இல்லை, நான் வந்து அவரை வந்து ஒரு மகான் மாதிரி தான் பார்க்குறேன். அவர் வந்து ஒரு பெரிய, அவர்கிட்ட எப்பொழுதும் நான் வந்து ஒரு மனு கொடுக்குறதா எது கேட்டாலும் அவர் பொறுப்பாக எங்களை தொட்டு வணங்கி தான் கேட்குறது. நான் வந்து அவரை வந்து எகுத்துக்கிற ஆள் கிடையாது. நான் வந்து என்னோடய ரிக்வஸ்ட் தான் வைப்பேன். எந்த ஜென்மத்திலையும் அவர் ஒரு காலம் ஏற்றுக்க மாட்டேன். என்னுடைய ரிக்வஸ்ட் மட்டும் அவருக்கு வைப்பேன் தான். இல்லை, இப்போ வந்து ஒரு ஏரியா மட்டும் இப்போ புது பஸ் ஸ்டாண்டு இருக்குல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டு மட்டும் ஒரு ஏரியா தான் பண்ணியிருக்கிறான். மீதி எல்லா ஏரியும் இருக்குது. 84 ஏரியில் ஒரு ஏரி மட்டும்தான் அங்கே வந்து எடுத்துருக்குறாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஏரி, அந்த ஏரி மட்டும்தான் வந்து எடுத்துக்கிறாங்க. மீதி இருக்கிற 84 இருக்குது. மீதி 650 குளங்கள்ல ஒரு 400 குளங்கள் இருக்குது. மீதி குளங்கள்லாம் எடுத்துட்டாங்க. இருப்பினும் யார் யாரெல்லாம் அந்த எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வேறு இடத்த கேட்டு அதில் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை கொண்டு வரலாம். இந்த ஸ்கீம் வந்து பத்திரிகையாளர்லாம் கொஞ்சம் அது ஒரு உன்னிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை ஒன்றில் கொண்டு வரலன்னா எதிர்கால மீன் மீன் பிடிப்பாளருக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து சூன்யமாகிடும். ஏன்னா அந்த இடத்த வந்து மழை தண்ணி, அதாவது தண்ணி கடல் நீரை வந்து உப்பு நீராக மாற்றும் பொழுது, சாதாரண ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு 7 ரூபா கேன் வந்து விற்கிறாங்க. அங்கேருந்து தண்ணீர் எடுத்து பார்க்க மீதி உள்ள தண்ணீரை ஈவன் அதாவது சாக்கடையில் தான் விட முடியும், ஒரு செடி கூட விட முடியாது. அந்த தண்ணி அந்த தண்ணி செடிக்கு போட்டால் கூட செடி செத்து போயிடும். சார் அப்பேற்பட்ட நம்ம கிடைக்கிற தண்ணீரை அந்த நம்ம குடிக்க போக மீதி உள்ள தண்ணீரை இந்த நிலைமைன்னா கடல் நீர் எவ்வளோ உப்பு கரிக்கும், அந்த உப்பு கரிக்கிறத வந்து எடுத்தோம்னா எவ்வளோ மெமரின் தேவைப்படும். அந்த மெமரின் லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னா, அப்ராலாம் எப்படி பண்ணுவாங்கனாக்கா கிட்டத்தட்ட 100 அடி 150 அடி ஆழத்தில் போயிட்டு கடலுக்கு அடியில் வந்து நீரோடை வந்து ஓடும். அந்த நீரோடையில் போய் அந்த அழுக்கு தண்ணியை கொண்டு விடுவாங்க. ஸோ அப்போ அந்த நெல்ல இந்த தண்ணியில் போய் இந்த தண்ணி விடும்போது மிக்சிங் ஆகி போயிடும். ஆனால் இங்கே நம்ம தண்ணி எடுத்தோம்னா அந்த நீரோடையை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அப்ராடெலாம் மிகப்பெரிய செலவு பண்ணி பண்ணுறாங்க. இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்தியாவில் எங்கேயுமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் நடந்துக்குது. அதுவும் சக்ஸஸ்ஃபுல் இல்லை. அங்கே நிறைய மீனவர்களுடைய கதி வந்து எதிர்காலத்தை ஒரு கேள்விக்குறியாக மாறிடும். நம்ம பாண்டிச்சேரியில் வரக்கூடாதுன்னு என்னுடைய எண்ணம். நான் வந்து இந்த நீர் ஆதாரத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவன், ஒரே சதா அதே ஞாபகமாக இருக்கிறவன். இப்போ என்னுடைய வீட்டை எடுத்துக்கோங்க, நாங்கள் இது வரைக்கும் எங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற அத்தனை தண்ணியும் மழைநீர் தான் குடிக்கிறோம், மழைநீர் தான் சமைக்கிறோம், மழைநீர் தான் சமைக்கிறோம். இதான் இந்த வருஷத்தில் பெஞ்சு பார்த்தீங்களா மழை, அந்த மழையில் மட்டும் டோட்டலாக வந்து 340 கேன் சேர்த்துட்டேன். 340 வெறும் எவ்வளோக்கு வெளியே என்னுடைய இடம் வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. நான் வெறும் 10 கிலோ தான், 10 கிலோவில் தான் மொத்தம் 23 அண்டா வச்சு தண்ணி வந்து பிடிச்சோம். சரி, ஆனால் மீதி தண்ணிலாம் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய கிணத்துக்கு போயிடும். ஒவ்வொருவரும் என்ன மாதிரி இங்கே மட்டும் பாண்டிச்சேரியில் மட்டும் இங்கே இருக்க டவுன் லிமிட்டில் மட்டும் 50,000 கிணறுகள் முடக்கப்பட்டு பூமியில் போயிருக்கு. ஆனால் 50,000 கிணறு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பூமி கடியில் தான் இருக்கிற வழியே அதில் வீடுலாம் கட்டலை. ஸோ அப்போ அந்த மண்ணெல்லாம் தோண்டி அது உள்ள நீரை விட்டால் கூட அந்த நீருடைய அழுத்தம் போயினே இருக்கும். சும்மா கற்பனை யோசனை பண்ணி பாருங்க, எல்லார் வீட்லேயும் அந்த மழை தண்ணியை அந்த கிணத்துல விட்டோம்னா அந்த தண்ணி எங்கே போகும்? அது அழுத்தம் கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக சீக்கு தான் வரும். அப்போ கடலுக்கு வரக்குள்ள இங்கே ஏற்கனவே கலந்துக்கிற உப்பு தண்ணியோட சேர்த்து எங்கே எடுத்து போயிடும்? கடலுக்கு போயிடும். இது ரொட்டேஷன் பண்ணின்னு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கிடைக்கிற தண்ணி எல்லாம் உப்பு தண்ணி தான் கிடைக்கும். இங்கே நேர் எம்எல்ஏ பேசக்குள்ள உப்பு தண்ணி கிடைக்குது, உப்பு தண்ணி கிடைக்குது, அங்கேருந்து தண்ணி எடுத்து வர விட மாட்டாங்கன்னு. எங்கே போய் தண்ணி எடுத்து வரதுக்கு? இங்கே 40 கிலோமீட்டரில் நம்ம ஊர் நம்ம பாண்டிச்சேரி பார்டரில் போய் தண்ணி எடுத்தால் என்ன ஆகும்? அங்கேயும் தண்ணி எடுத்தால் 600 அடி ஆழத்து தண்ணி எடுத்தால் தண்ணி சூப்பராக இருக்கும். அந்த தண்ணி இங்கே கூட்டா அந்த இடம் என்ன வரும்? வெற்றிடம் ஏற்படும். வெற்றிடம் ஏற்பட்டால் என்ன பண்ணுறோம்? பே ஆஃப் பெங்கால் நேரடி கோட்டில் இருக்குது பாண்டிச்சேரி, ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அங்கே தண்ணி அது உள்ளே வந்துடும். இதுக்கு உதாரணம் நம்மளுடைய நெய்வேலியில் 600 அடி ஆழத்தில் நமக்கு வந்து அவங்க வந்து நிலக்கரி வெட்ட எடுக்க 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 அதனுடைய நேர்கோட்டான பே ஆஃப் பெங்கால் வங்காள விரிகுடா கடல் நேராக உள்ளே போயிடுச்சு. டோட்டலாக 23 கிராமங்களும் இன்றைக்கு உப்பு கலந்த தண்ணியாக மாறி போச்சு. இது உதாரணம். ஸோ இப்போ நம்ம பாண்டிச்சேரியில அந்த மூலையில் தண்ணி எடுக்கலாம், இந்த மூலையில் தண்ணி எடுக்கலான்றது சுத்த வேஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அத்தனை பேர் வீட்டிலையும் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இருக்கக்கூடிய அத்தனை ஏரிகளையும் இருக்கக்கூடிய அத்தனை குளங்களையும் தூர்வாரி எல்லா மழைநீரையும் அதில் சேர்த்து வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தண்ணி வந்து கிடைச்சிரும். நமக்கு தண்ணி கிடைக்காத ஊர் அதாவது வந்து வெளிநாடுகள், அங்கே வந்து வெறும் பாலைவனம், தண்ணீரே இருக்காது. அவங்களுக்கு மட்டும் அந்த கடல் நீரை வந்து எடுத்து குடிநீராக்குற தன்மை அவங்களுக்கு பொருந்தும், நமக்கு பொருந்தாது. நம்ம வந்து வேஸ்ட்டு. இப்போ ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் மீண்டும் சொல்லிடுறேன். இப்போ சமீபத்தில் மழை பெஞ்சது பாருங்க சென்னையில் மட்டும் 2 நாள் பெய்த மழை மட்டும் கிட்டத்தட்ட 1,08,00,000 மக்களுக்கு 5 வருடத்திற்கு குடிக்கிற தண்ணியை கடலை தள்ளிட்டோம். எவ்வளோ? 5 வருடத்துக்கு குடிக்கக்கூடிய தண்ணீரை கடலை விட்டுட்டாங்க. ஸோ இது ஒரு குறிப்பாக குறிப்பிடுறேன். நம்ம ஊரில் பெஞ்ச மழையே வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம கடலுக்கு தான் அனுப்புகிறோமே தவிர யாரும் வந்து சேர்த்து வைக்க மாட்டுறாங்க. தயவுசெய்து சேர்த்து வச்சுட்டா பாண்டிச்சேரி எதிர்காலம், நம்ம எல்லாம் யாருக்காக இருக்கிறோம்? நம்முடைய சங்கதியினர், நம்ம பிள்ளை பிள்ளைகள் தான் இருக்கிறோம். நீங்கள் வந்து அவங்களுக்கு வெறும் சொத்தை மட்டும் விட்டு போனால் போதுமா? அவங்களுக்கு மெயினாக இந்த வாழறதுக்கு முதல்ல இந்த அடுத்த 5 நிமிஷத்தில் வாழணும்னா காற்று முக்கியம். அதுக்கு அடுத்தது எப்படி? தண்ணி தான் முக்கியம். இந்த தண்ணீரும் காற்றும் மட்டும் இருந்தாலே ஒரு ஆள் வந்து 17 நாள் உயிரோடு வாழலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த தண்ணிக்கு வந்து நேரம் உப்பு தண்ணி குடிக்கிற நிலைமையில கொண்டு போயிட்டு நம்மளை வந்து நிறுத்தக்கூடாது. இல்லை இன்னைக்கு அந்த விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க கடல் நீரை வந்து நம்ம குடிக்கலாம்னா அது வேஸ்ட்டு. அது மற்ற கண்ட்ரிக்கு தான் பொருந்துமே தவிர நமக்கு பொருந்தாது. ஆகவே இந்த என்னுடைய மாண்புமிகு முதல்வர்கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்து பாண்டிச்சேரியில் கடல் நீரை குடிநீராக்க திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், செயல்படுத்தக்கூடாது. மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு வந்து பிபி அப்ரூவலில் அதை கட்டாயப்படுத்தணும். எந்த அதிகாரிகளும் வேலை செய்யலை. நானும் பல முறை கொடுத்து பார்க்குறேன், யாரும் வேலை செய்ய மாட்டேறாங்க. எங்கள் தொகுதியில் ஏகப்பட்ட இடத்துல மழைநீர் சேகரிப்பு திட்டம் இங்கே கிடையாது. நாங்களே இப்போ என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு தண்ணி வர்ற தண்ணியெலாம் எடுத்துன்னு போயிட்டு காவாயில் போய் தள்ள வேண்டியதாக இருக்குது. எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மாண்புமிகு முதல்வர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறேன், தயவுசெய்து அப்பா உங்கள் பொறுப்பாக எங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை தயவு செய்து கைவிட்டு விடுங்கள். பாண்டிச்சேரி மீனவர்களை எதிர்காலத்தில் அவருடைய வாழ்வாதாரத்தை சூன்யமாக்கிவிடக்கூடாது அப்படின்ற கோரிக்கை விடுத்திருக்கிறேன். எதிர்கால பாண்டிச்சேரியுடைய சங்கதியினருக்கும் வாழ வழிவிட நாம் அனைவரும் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நம்ம தமிழகத்திலேருந்து வரக்கூடிய நீர் ஆதாரங்களை நம்ம சேர்த்து வச்சு புதிய மக்களுக்கு தர வேண்டும்னு என்னோட ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லா போட்டணும்.